வணக்கம். அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். தமிழ்நாடு அரசு பத்திரிகையாளர்களுக்கு நல வாரியம் அமைத்துள்ளது. ஆனால் அந்த நல வாரியத்தில் அனைத்து பத்திரிகையாளர்களையும் சேர்ப்பதில்லை. காரணம், தாலுகா பத்திரிகையாளர்களும் பத்திரிகையாளர் தான், டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற பத்திரிகையாளரும் பத்திரிகையாளர் தான். ஒரு மாவட்டத்தில் இருக்கும் பத்திரிகையாளர் மட்டும் சேர்ப்பதினால் வாரியத்தில் எந்த பயனும் இல்லை. ஆர்என்ஐ பெற்ற அனைத்து பத்திரிகையில் பணிபுரியும் பத்திரிகையாளர்களை வாரியத்தில் இணைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஆகவே தமிழக அரசு இதை உடனடியாக கருத்தில் கொண்டு தகுந்த ஆணை பிறப்பித்து அனைவரையும் இந்த நல வாரியத்தில் இணைத்திட வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.